Hello guys, இன்னைக்குள்ள வீடியோல தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதியான கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற நெட்டான்னு சொல்ற ஒரு பகுதியில தான் vlog பண்ணியிருக்கேன். ஸோ லைக் பண்ணி வீடியோவை பாருங்க. இந்த நெட்டா பகுதி ட்ரிவாண்ட்ரத்துல இருந்து 48 கிலோமீட்டர் தூரத்திலையும் நாகர்கோயில்ல இருந்து 42 கிலோமீட்டர் தூரத்திலையும் தான் அமைந்திருக்குது. நீங்க நாகர்கோயில் வழி நெட்டா வாரீங்கன்னா நாகர்கோயில்ல இருந்து தக்கலை வந்து தக்கலையில இருந்து திற்பரப்பு வந்து திருப்பரப்புல இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த நெட்டா பகுதியா அமைஞ்சிருக்கு. அண்ட் திருவனந்தபுரம் வழி வாரவங்க காட்டாக்கடை பகுதியில வந்து அது வழி நெட்டா வர்றதுதான் கொஞ்சம் சுலபமா இருக்கும். இந்த நெட்டா பகுதி எதுக்கு ஃபேமஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீனிஷா இருக்கிற இயற்கை அழகுக்கு தான் ரொம்பவே ஃபேமஸான இடம். அது மட்டும் இல்ல, இந்த பகுதி கன்னியாகுமரி அணைகள்ல ஒன்றான சிற்றாறு அணையோட பின்புற பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. சோ இந்த நெட்டா பகுதியில சிற்றாறு மற்றும் அதை சுத்தி இருக்கிற அணைகள்ல இருந்து பிடிக்கிற டேம் மீன்களை ஃப்ரெஷ்ஷாவே நமக்கு சமைச்சும் தாராங்க. இங்க இருக்கிற மலைகள், மரங்கள் மற்றும் இந்த அணை பகுதியோட நீங்க பயணிச்சீங்கன்னா சத்தியமா சொல்றேன், இந்த இடத்தை விட்டு உங்களுக்கு எங்கேயுமே போக தோணாது. சோ இயற்கையை ரொம்ப விரும்புறவங்க இந்த மாதிரி இடத்தை கண்டிப்பா விசிட் பண்ணாம இருந்துராதீங்க. இந்த இடத்தோட ஆவரேஜ் டெம்பரேச்சர்னு பாத்தீங்கன்னா 32 டிகிரி செல்சியஸா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்த ஜூன் ஜூலை டைம்ல விசிட் பண்ண பாருங்க. ஏன்னா மழை காலங்கள்ல தான் இது ரொம்பவே அருமையா தோன்றும். நானும் ஜூலை மந்த்ல வந்ததுனால எனக்கும் இது ரொம்ப அருமையா பார்க்க முடிஞ்சிச்சு. நாங்களும் நெட்டாவோட இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டு அப்படியே ரோட் சைடு பக்கத்துல இருக்கிற முகமது ஆரிஃப்னு சொல்ற ஹோட்டல்ல சாப்பிட போயிட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க 11 மணியில இருந்து 2 மணிக்குள்ளாடி இந்த நெட்டா ஸ்பாட்ல வர பாருங்க. ஏன்னா அந்த நேரம் இந்த நெட்டா ஸ்பாட்டையும் பார்த்துட்டு அது கூட நீங்க சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம். நாங்க இந்த கடைக்குள்ள என்டர் ஆன உடனே கட்லா, ரோகு அப்புறம் ஸ்லோப்பியான்னு சொல்ற மீன்களை மசாலாயும் தடவி ஃப்ரெஷ்ஷாவே அந்த கடையில வச்சிருந்தாங்க. நாங்களும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்லால ஒரு பீஸும் ரோகுல ஒரு பீஸும் அப்புறம் ஸ்லோப்பியா ஒரு முழு மீனுமா எடுத்தோம். அப்புறம் எங்களுக்கு பிடிச்ச மீனை நாங்க செலக்ட் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க முன்னாடி அந்த மீன்களை ஃப்ரெஷ்ஷா ஃப்ரை பண்ணி தந்தாங்க. நானும் அந்த ஃப்ரை பண்ண மீனை எடுத்துக்கிட்டு சாப்பாடோட கிழங்கு சேர்த்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரையான மீனை கூட சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நானும் முதல்ல சோறோட ஸ்லோப்பியா மீனை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணலான்னு ஆரம்பிச்சிட்டேன். நம்ம இடத்துல இருக்கிற ஸ்லோப்பியா மீன் மாதிரி இல்லை, இந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா மசாலாவோட மிக்ஸ் ஆகி செம்ம டேஸ்டா வேற லெவல்ல இருந்துச்சு.
நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா, ரோகு மற்றும் கட்லா மீனோட பீஸை ட்ரை பண்ணலான்னு சொல்லி அதையும் அப்படியே பிச்சுட்டேன். அதை எடுத்து சாப்பிடும்போது அது கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. பட் அதோட டேஸ்ட் எப்படி இருந்துன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. பட் எனக்கு ஸ்லோப்பியா மீன் தான் ரொம்பவே பிடிச்சி போச்சு. உங்களுக்கு இதுல கட்லா, ரோகு, ஸ்லோப்பியால எந்த மீன் ரொம்ப பிடிக்கும்னு கீழே நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா கொஞ்சம் நானும் தெரிஞ்சுப்பேன். ஸோ காய்ஸ், இதோட ரேட் எவ்வளவு இருக்கும்னு தெரிஞ்சுக்க நீங்களும் ரொம்ப ஆவலா இருப்பீங்க. அதுபடி இந்த கட்லா மற்றும் ரோகுவோட பீஸுக்கு 150 ரூபாவும், ஸ்லோப்பியாவோட முழு மீனுக்கு 250 ரூபாவும், சாப்பாடுக்கு 70 ரூபாவும், கிழங்குக்கு 120 ரூபாவும் சார்ஜ் பண்றாங்க. இந்த மாதிரி தான் நெட்டால இருக்கிற எல்லா ஹோட்டல்லையும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ரேட்டை கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரும் வந்து விசிட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் நாங்க நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்படியே கார்ல ஏறிட்டோம். கார்ல ஏறி போறப்போ இந்த மாதிரி ரப்பர் மர தோட்டங்க அதிகமாவே தென்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, குறிப்பிட்ட சில இடங்கள்ல இந்த மாதிரி அன்னாசி பழ தோட்டத்துக்கு இடையிலேயே இந்த ரப்பர் மரங்களை நட்டிருந்தாங்க. ஸோ அது பார்க்கவே ரொம்ப அழகா தென்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி இடத்துல நேச்சர் லவ்வர்ஸுக்கு ரொம்பவும் பிடிச்ச இடமா தான் இருக்கும். சிலவங்க என்னன்னா கிழங்கு மீனும் இங்கே வந்து சமைச்சும் சாப்பிடுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸா வரவங்க இந்த இடத்துல வைப் பண்றதுக்கு செம்ம பிளேஸ்னே சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்ல, இங்க இருந்து ரொம்பவே பக்கத்துல தான் குருசுமலைன்னு சொல்ற ஒரு இடமும் இருக்குது. ஸோ இவ்வளவு விஷயம் தான் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற நெட்டா பகுதியில இருந்து நம்மளால பார்க்க முடிகிறது. என்னோட டிராவல் vlogs பத்தின நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னா பிளேலிஸ்ட்ல டிராவல் vlogger இருக்கிறத கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.